சுகர் பேஷண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பல் சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இப்போ ஒரு ஒரு பல் விழுது இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக சொத்தை வந்து நம்ம எடுக்கிறோம்னாக்கா அந்த பல்லை நம்ம லூஸ் பண்ண பிறகு சில வார்த்தைகள் நம்மளால தெளிவாக முன்னாடி பேசுகிற அளவுக்கு ஸ்பஷ்டமாக பேச முடியாது. ஸோ நிறைய பேருக்கு பல்லு வந்து கோணல் மாணலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பல்லில் நிறைய இந்த நிக்கோட்டின் ஸ்டெயின்ஸ் நம்ம பார்ப்போம். சிகரெட்னாலேயோ இல்லை டொபேக்கோ யூசேஜ்னால நம்ம நிறைய ஸ்டெயின்ஸ், ப்ரௌனிஷ் பிளாக் ஸ்டெயின்ஸ் பார்ப்போம். இது எதனாலனா அந்த டொபேக்கோலேயோ இல்லை சிகரெட்லேயோ இருக்கிற நிக்கோட்டின்னு சொல்லப்படுற அந்த NammaDoctor நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் உங்கள் பல் மருத்துவர் பத்மாவதி பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி பல் சம்மந்தப்பட்ட பல இன்ஃபர்மேஷன் நாங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிட்டோம். இன்றைக்கி இன்னும் ஒரு செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறோம். ஸோ மெயினாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சுகர் பேஷண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பல் சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பல்லுக்கும் சுகர் லெவல்ஸ்க்கும் என்ன சம்மந்தம்? இதை இது வந்து ஒரு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நமக்கு தெரிய வேண்டியது. ஸோ இது வந்து they are inter related to each other. அதாவது சுகர் லெவல்ஸ் ஜாஸ்தி ஆகுது, பிளட் சுகர் லெவல் ஜாஸ்தி ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஈர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஜாஸ்தி ஆகும். இது என்ன ஆகும்னா ஈர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஜாஸ்தி ஆகும்பொழுது சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோல்கே வராது. ஸோ இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. ஈர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் பொழுது அதை நம்ம அட்ரஸ் பண்ணி ட்ரீட் பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பிளட் சுகர் லெவல்ஸும் ஃபினாமினலாக ரெடியூஸ் ஆகும். அதாவது ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லப்படுற மெயினாக உங்களுக்கு ஒரு உங்களோட சுகர் வேல்யூவோட பிக்சரை கொடுக்குற அந்த வேல்யூ வந்து பெரிடான்டல் தெரப்பி, அதாவது கம் சம்மந்தப்பட்ட சர்ஜரிஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் வாயில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் கம்மியாகிறதுனால உங்களோட ஹெச்பிஏஒன்சி வேல்யூஸ் நல்லாவே ரெடியூஸ் ஆகுதுன்னு நிறையா ஸ்டடீஸ் சொல்லியிருக்கு. சுகர் இருக்கிறவங்க மெயினாக உங்களோட ஓரல் ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அது திருப்பி உங்களோட பிளட் சுகர் லெவல்ஸ் மேலே தான் ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. சில டென்டல் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து உங்களோட பிளட் சுகர் லெவலை டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லுவோம். சில ப்ரொசீஜர்ஸ் லைக் பல் எடுக்கும் பொழுதோ இல்லைனா இம்ப்ளான்ட் ப்ளேஸ் பண்ணும் பொழுதோ இல்லைனா ஃப்ளாப் சர்ஜரி, அதாவது ஈர் சம்மந்தப்பட்ட சர்ஜரிஸ் ஏதாவது பண்ணும் பொழுது உங்களை நாங்கள் பிளட் சுகர் லெவல்ஸ் டெஸ்ட் பண்ணிட்டு வர சொல்லுவோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் சுகர் லெவல்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கோ அப்போது அந்த புண்ணு இல்லைனா சர்ஜரி பண்ணி அந்த இருக்கிற வூண்ட் ஹீலிங் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். உங்களோட சுகர் லெவல்ஸை டெஸ்ட் பண்ணிவிட்டு அது ஒரு ப்ராப்பர் கண்ட்ரோலில் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னாக்கா வூண்ட் ஹீலிங் வந்து ம கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பல்லோட ஸ்ட்ரென்த்துக்கு தேவையான மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் டயட் என்னன்னாக்கா கால்சியம் ரிச் ஃபுட். ஸோ இந்த கால்சியம் வந்து வெறும் பாலில் மட்டும் இருக்கிறது கிடையாது. பட் பால் சார்ந்த கர்ட் அதை தவிர்த்து உங்களுக்கு நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுடான ராகி, அதுக்கப்புறம் முருங்கை இலை, சில வகையான மீன்களில் கூட உங்களுக்கு நிறைய கால்சியம் இருக்குது. ஸோ நல்ல fibre rich food, carrot, apple, இந்த மாதிரி நல்லா அரைச்சி சாப்பிடக்கூடிய நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் ப்ளஸ் இந்த கால்சியம் ரிச் ஃபுட் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது உங்களோட பல்லோட ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ இல்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இதை தவிர்த்து ஈர்களுக்கு வைட்டமின் சி, வைட்டமின் பி சம்மந்தப்பட்ட எல்லா ஃபுட் ஐட்டம்ஸுமே உங்களோட ஈர் ஸ்ட்ரென்த்துக்கு உண்டான ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபுட்ஸ். இப்போ ஒரு ஒரு பல் விழுது இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக சொத்தை வந்து நம்ம எடுக்கிறோம்னாக்கா அந்த பல்லை நம்ம லூஸ் பண்ண பிறகு சில வார்த்தைகள் நம்மளால் தெளிவாக முன்னாடி பேசுகிற அளவுக்கு ஸ்பஷ்டமாக பேச முடியாது. அந்த குவாலிட்டி ஆஃப் ப்ரொனன்சியேஷன் கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகத்தான் செய்யும். பட் இருந்தாலும் எந்த பல்லுமே இல்லாத பாட்டி தாத்தாக்கள் கூட இப்போல்லாம் நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம். பட் அது வந்து over a long period of time அவங்க பல்லு இல்லாத இருந்ததுனால அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகி அதுக்கேற்ற மாதிரி பேசுகிறாங்களே வழிய, பல்லு இருந்ததுன்னாக்கா கண்டிப்பாக அவங்களோட ப்ரொனன்சியேஷனோ இல்லை அவங்களோட கடிமானமாகட்டும் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக பெட்டர் குவாலிட்டிக்கு தான் இருக்கும். ஸோ நம்ம வயசானா கண்டிப்பாக பல்லு விழுந்துருங்கிறது வந்து ஒரு மித்து தான். வயசு ஆக ஆக கூட நம்ம வந்து ஈரையும் பல்லையும் அதை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா பல்லும் விழாது, வயசான தோற்றமும் வராது. பல்லு சம்மந்தப்பட்ட வயசான தோற்றம் எப்போ வரும்னாக்கா நம்ம ஒரு ஒரு பல்லாக எடுத்து அந்த தாடை வந்து கரைஞ்சு போய் அப்போது ஒரு ஒருத்தருக்கு வயசான தோற்றம் வரும். அதை நம்ம நடக்காமல் விட்டு அந்த பல்லை நல்லா ப பராமரித்து பார்த்துக்கிட்டோம்னாலே வயசான தோற்றம் வராமல் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு பல்லு வந்து முன்ன பின்ன, அதாவது கோணல் மாணலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறையா மெத்தட்ஸ் இருக்குது இப்போ மார்க்கெட்டில். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட், அதாவது நாங்கள் கிளிப்பு போட்டு விட்டுருவோம், நீங்கள் மாதம் மாதம் வந்து அதை டைட் பண்ணிட்டு போகணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ரிமூவபிள், எடுத்து போடுற மாதிரி. அதுதான் நம்ம இப்போல்லாம் கிளியர் அலைனர்ஸ்னு இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இப்போ வந்து almost everybody wants invisible aligners. But இப்போ ஃபிக்ஸட் சின்ன பசங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நம்ம அலைனர்ஸ் கையில் கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் twenty hours at least aligners போட வேண்டியதாக இருக்கும். பட் சின்ன பசங்க கையில் கொடுத்தோன்னாக்கா அவங்க இன்கேஸ் ஒழுங்காக ஃபுல் டைம் போடலை, அதாவது பேஷண்ட் கம்ப்ளைண்ட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ பேஷண்ட் கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை, அந்த சின்ன பசங்க போடலைன்னாக்கா பல்லு மூமெண்ட் நடக்கவே நடக்காது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து டைரெக்டாக ஃபிக்ஸட் அப்ளையன்ஸ் போடணும்னு சொல்லுவோம். ஸோ ஃபிக்ஸட் அப்ளையன்ஸ்னால் பல்லில் முத்து முத்தாக பிரேசஸ்ன்னு சொல்லி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விடுவோம். மாதம் மாதம் வந்து நீங்கள் டைட் பண்ணிட்டு போகணும். ஸோ அதுலேயே ரெண்டு மூணு வகை இருக்குது. ஒன்று வந்து மெட்டல், பார்த்தானா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்த்தாலே உடனே தெரியும். ஸோ அது பேர் மெட்டல் பிரேசஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா செராமிக் பிரேசஸ், பல்லு கலர்லேயே இருக்கும். கிட்டக்க வந்து பார்த்தா கண்டிப்பாக தெரியும். பட் தூரக்கையிலேருந்து பார்க்கும்பொழுது அவ்வளோவா தெரியாது. ஏன்னா பல்லு கலர்லேயே இருக்கும், கொஞ்சம் மாஸ்க் ஆகிடும். பெருசாக ஃபோட்டோஸ்லேயும் தெரியாது. இன்னொன்று ஃபாஸ்ட் பிரேசஸ் சொல்லுவோம். ஃபாஸ்ட் பிரேசஸ் வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்பேனில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். Because அதோட மெக்கானிசத்தினால ஒரு சாதாரண ஃபிக்ஸட் மெட்டல் இல்லைனா செராமிக் நீங்கள் போடுறதுக்கும் செல்ஃப் லைகேட்டிங் தான் ஃபாஸ்ட் பிரேசஸ். ஸோ அதில் நீங்கள் மெட்டல் செராமிக் போடுறதுக்கும் ட்ரீட்மெண்ட் டைமில் நிறைய வித்தியாசம் உண்டு. ஸோ அதே மாதிரி அந்த செல்ஃப் லைகேட்டிங்லேயே உங்களுக்கு மெட்டலும் உண்டு, செராமிக்கும் உண்டு. ஸோ உங்களோட குழந்தைக்கு வயசு, அவங்களோட பல்லில் இருக்கிற பிரச்சனை பொறுத்து அவங்களுக்கு எது கரெக்டான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனோ நாங்கள் அதை உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ ஒரு பல்லை மூவ் பண்ணுறதுக்கு அதுக்கு அடிக்வேட் ஃபோர்ஸ் கொடுத்தா தான் ஒரு ஒரு பல்லும் கரெக்டான பொசிஷனை போய் ரீச் பண்ணும். ஸோ உங்களோட பல்லு எந்த அளவுக்கு கோணல் மணலாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் ஸ்பேன். ஸோ ஆறு மாதத்துலேருந்து ஆரம்பித்து ரொம்ப கோணல் மணலாக இருக்குது, நிறைய பல்லு ஓட பொசிஷனை சரி பண்ண வேண்டியது இருக்குன்னா ரெண்டு ரெண்டரை வருஷம் கூட போக வாய்ப்புண்டு. சில குழந்தைங்களுக்கு தாடை வளர்ச்சிலையும் பிரச்சனை இருக்குது, பல்லோட அரேஞ்ச்மெண்ட்லேயும் பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் அதை டூ ஃபேஸ் ட்ரீட்மெண்ட்டாக பண்ணுவோம். அதாவது ஃபேஸ் ஒன்ல முதல்ல குழந்தையோட தாடை வளர்ச்சியை கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபேஸ் டூ, அதாவது ஃபேஸ் டூவில் வந்து நாங்கள் பல்லோட அரேஞ்ச்மெண்ட்டை சரி பண்ணுவோம். இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஃபிக்ஸட் ஃபங்க்ஷனல்னு சொல்லப்படுற பல்லு அலைன்மெண்ட் அண்ட் தாடை வளர்ச்சி இது ரெண்டுத்தையுமே சைமல்டேனியஸாக பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்குள்ளே நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை முடிக்கிற மாதிரி இப்போ நிறைய சிஸ்டம்ஸ் வந்துருச்சு. நம்மளோட வாயிலன்னு பார்த்தீங்கன்னா ஈறு, பல்லு இது ரெண்டும் தான் மெயின் ஸ்ட்ரக்சர்ஸ் வாயில். ஸோ பல்லை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர் வந்து அதை சப்போர்ட் பண்ணுறது எலும்பும் அப்புறம் அதை மேலே பிளாங்கெட் மாதிரி இருக்கிற ஈரும் தான். ஸோ இந்த பிளாங்கெட்டான ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் அழுக்கு சேர சேர உள்ள இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாகி எலும்பு கரைஞ்சு கரைஞ்சு ஈரும் இறங்கிட்டே வரும். அப்போ அந்த பல்லோட சப்போர்ட் சிஸ்டம் வீக் ஆகிறதுனால பல்லு ஆடி ஆடி கீழே விழுந்துருது. இது நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்த ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் டெபாசிட்ஸ் ஃபார்ம் ஆகாதைக்கு பார்த்துக்கணும். அப்படி அதையும் மீறி ஆகுதுன்னாக்கா அதை ரெகுலராக நீங்கள் விசிட் பண்ணி அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த டெபாசிட்ஸ் எப்போ அது வந்து சாஃப்ட்லேருந்து ஹார்டாக மாறி உங்கள் ப்ரஷ்ஷால் க்ளீன் பண்ண முடியாத நிலைமைக்கு போகுதோ அந்த சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக டென்டல் ஆஃபீஸ் வந்து அதை நீங்கள் வந்து ஸ்கேலிங்னு சொல்லப்படுற ப்ரொசீஜரை அண்டர்கோ பண்ணணும். ஒரு எட்டு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டு இன்கேஸ் உங்களுக்கு கால்குலஸ்னு சொல்லப்படுற அந்த டெபாசிட்ஸ் ஃபார்ம் ஆகியிருக்குனாக்கா DentalClinicல வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன்ஸ் அது கால்சிஃபை ஆயிடுச்சுனாக்கா உங்களோட டூத் ப்ரஷ்ஷில் நீங்கள் எவ்வளோ அழுத்தி தேய்ச்சாலும் போகாது. நம்மளோட பல்லையும் ஈரோட ஹெல்த்தையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபைபர் ரிச் ஃபுட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நல்லா அழுத்தமாக கடித்து சாப்பிடக்கூடிய பொருட்கள் வந்து உங்களோட பல்லும் பல்லு சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ultra process food, process food இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா நம்ம அது மேலே ப்ரெஷர் போட்டு கடிக்கிற தன்மையை குறைச்சிருது. இதனால என்ன ஆகுது, நம்மளால வந்து ஒரு கரும்போ இல்லைன்னா ரொம்ப ஒரு ஹார்டான சோளத்தையோ கடிக்கிறதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை இப்போல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதனால இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்னால என்ன ஆகுதுனாக்கா, நம்மளோட தாடை சைஸ் இவல்யூஷனரியாக நான் சொல்கிறேன், பல ஜென்ரேஷன்ஸ்லேருந்து தாடையோட சைஸு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிக்கிட்டே வருது. இதோட மெயின் காம்ப்ளிகேஷன் என்னன்னா, இப்போ முக்காவாசி பேருக்கு தேர்ட் மோலார்ஸ் கரெக்டான பொசிஷனில் வளர்றதே கிடையாது. நம்மளோட தாடையில், நம்மளோட வாயில் கடைசியாக, அதாவது ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு அண்ட் அபவ் அந்த வயசில் லாஸ்ட்டாக முளைக்கிற பல்லுன்னு பார்த்தீங்கன்னா விஸ்டம் டூத் தான். ஸோ அந்த வயசில் தாடை வளர்ச்சி முடிஞ்சால் கூட அந்த பல்லு கடைசியில் முளைக்கும் பொழுது அதுக்கு இடமே இல்லாத போயிடுது. ஸோ இதனால என்ன ஆகுது, எதர் கிறிஸ் கிராஸாக முளைக்குது, கன்னத்தை நோக்கி முளைக்குது, இல்லை உள்ளேயே மாட்டிக்குது முக்காவாசி சமயம். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற செகண்ட் மோலார்னு சொல்லப்படுற ரெண்டாவது கடவா பல் மேலே சாஞ்சு அந்த பல்லையும் சேர்த்து அது சொத்தை வந்து அதையும் வந்து டேமேஜ் பண்ணுற நிலைமைக்கு போயிடுது. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்ன டயட் எடுத்துக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். So calcium rich food, vitamin C, vitamin B and அது மட்டும் இல்லாதக்கு நல்ல ஃபைபர் ரிச் ஃபுட் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோன்னாக்கா பல்லில் நிறைய இந்த நிக்கோட்டின் ஸ்டெயின்ஸ் நம்ம பார்ப்போம். சிகரெட்னாலேயோ இல்லை டொபேக்கோ யூசேஜ்னால நம்ம நிறைய ஸ்டெயின்ஸ், ப்ரௌனிஷ் பிளாக் ஸ்டெயின்ஸ் பார்ப்போம். இது எதனாலனா அந்த டொபேக்கோலேயோ இல்லை சிகரெட்லேயோ இருக்கிற நிக்கோட்டின்னு சொல்லப்படுற அந்த சப்ஸ்டன்ஸ்னால தான். இது என்ன பண்ணுன்னா அவங்க அதை யூஸ் பண்ண பண்ண அவங்களோட வாயை அது ரொம்ப ட்ரை ஆக்கிட்டே போகும். அதாவது சலைவரி செக்ரேஷன், எச்சில் சுரப்பு தன்மை வந்து ரொம்ப கம்மியாயிடும் அவங்களுக்கு. எச்சில் சுரப்பு தன்மை கம்மியாகும் பொழுது என்ன ஆகும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கரெக்டாக நம்ம ஃப்ளஷ் அவுட் ஆகுறது கிடையாது. அதாவது எச்சில் வந்து நம்ம வாயில் ஒரு க்ளீனிங் ப்ராசஸை கண்டினியூஸாக செஞ்சுட்டே வரும். ஸோ இந்த எச்சில் வந்து லெவல்ஸ் கம்மி ஆகிறதுனால சொத்தை வரத்துக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாயிடும். அது மட்டும் இல்லாதக்கு பல்லுக்கும் அந்த ஈருக்கும் ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போகிற பிளட் சப்ளையை வந்து நிக்கோட்டின்ங்கிறது ரொம்ப ரெடியூஸ் பண்ணிடும். இதனாலேயே GumHealth பயங்கரமாக பாதிக்கப்படும் டொபேக்கோ யூசேஜ் பொழுது. ஸோ ஸ்மோக்கிங்கோ இல்லைன்னா இந்த மாதிரி பான் யூஸ் பண்ணும்பொழுது நம்மளோட வாயை வந்து கண்டிப்பாக அடிக்கடி ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது முக்கியம். அது மட்டும் இல்லாதக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த யூசேஜையே தடுக்கிறது, அந்த ஹேபிட்டையே நிறுத்துறது அதை விட ரொம்ப முக்கியம். சி நம்மளோட பல்லு தான் இருக்கிறதுக்குள்ளேயே ஒரு ஹார்டஸ்ட் ஸ்ட்ரக்சர். அதாவது வைரத்துக்கு அப்புறமா பல்லு தான் இருக்கிறதுக்குள்ளேயே ஹார்டஸ்ட் ஸ்ட்ரக்சர். ஸோ அதோட மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இனாமல் தான். இப்போது இந்த இனாமலால் எல்லா டெம்பரேச்சரையும் தாங்க முடியும். பட் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ், சில பேருக்கு ஐஸை கடித்து சாப்பிட்ற பழக்கம் உண்டு நிறைய பேருக்கு. இந்த ஐஸை கடித்து சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னாக்கா பல்லுக்குள்ள மைக்ரோ கிராக்ஸ், அதாவது சின்ன சின்னதாக ஒ ஒரேடியாக பல்லு உடையவே உடையாது. பட் எவ்ரி டைம் அவங்க ஐஸ் இந்த எக்ஸ்ட்ரீம் கோல்ட் டெம்பரேச்சருக்கு பல்லு எடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த இனாமல்ல மைக்ரோ கிராக்ஸ் குட்டி குட்டியாக ஃபார்ம் ஆகி என்னைக்காவது ஒரு நாள் அவங்க சாதாரணமாக அதே மாதிரி சாப்பிடும் பொழுது பல்லு டக்குன்னு ஒரு விரிசல் விட்டுடும். ஸோ பல்லை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ், எக்ஸ்ட்ரீம் கோல்டு இந்த மாதிரி டைரெக்டாக ஐஸை கடித்து சாப்பிடாதேக்கு ஒரு நார்மல் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது தப்பு கிடையாது. பட் டைரெக்டாக Chewing on ice cubes வந்து ரொம்ப தப்பான விஷயம். இப்போது பசங்க சாக்லேட்டோ இல்லை ஐஸ்கிரீமோ சாப்பிட்றாங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து மவுத்தை ரின்ஸ் பண்ணிட்டானாக்கா அந்த அளவுக்கு அது மோசமாக அட்டாக் பண்ணாது. பட் ப்ரஷிங் வந்து காலம்பரையும் ராத்திரியும் கண்டிப்பாக செய்யணும். அண்ட் அவங்களோட டங்கையும் க்ளீன் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. டங்குலேயும் நிறைய ஃபுட் டெபாசிட்ஸ் இருக்கும், ஸ்மெல் வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்களால தானாக ப்ரஷ் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக டங்கையும் சேர்த்து க்ளீன் பண்ணி விட்டுறணும். நிறைய பேஷண்ட்ஸ் சொல்கிறது வந்து, நான் தூங்கும் பொழுது தான் ரொம்ப பல்லு வலி ஜாஸ்தி ஆகுது, அப்போ தான் எனக்கு ரொம்ப அன்பேரபிளாக இருக்குது, காலை வேளையில் கூட அவ்வளோவா வலி தெரியல. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம நின்றுட்டு இருக்கும்போது, நடக்கும் பொழுது, உட்காரும் பொழுது நம்மளோட பிளட் சப்ளை வந்து கரெக்டாக பல்லுக்கு மட்டுமே போகிறது கிடையாது. பட் இதுவே நம்ம படுத்திருக்கும் பொழுது நம்ம எந்த பக்கம் ஒரு கழிச்சு படுக்கிறோமோ அந்த சைடில் பல்லு ஏதாவது சொத்தை வந்து அஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா, அதுவும் எஸ்பெஷலி வேறு வரைக்கும் இன்ஃபெக்ஷன் போயிடுச்சு, அதாவது உள்ள பல்ப்பு ரத்த குழா நாணம் வரைக்கும் இன்ஃபெக்ஷன் போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த சமயத்தில் நம்ம அந்த பக்கம் திரும்பி படுக்கும் பொழுது பிளட் சப்ளை அந்த இடத்துக்கு ரொம்ப ஜாஸ்தியாக போகும். அதனால வலியும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இன்னும் நாங்கள் நிறையா கொடுக்கறதுக்கு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ that இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் உடம்பை நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். Thank you.